ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே. இப்பொழுது நம் செவிகளில் வாசிக்கப்பட்டு நாம் அனைவரும் கேட்க இருக்கின்ற ஞானக்களஞ்சிய நூலின் பெயர் என்னவென்றால் ஜீவகாருண்யம் என்ற மாபெரும் ஞானக்களஞ்சிய நூலாகும். இந்த நூலினை நாம் அனைவரும் ஞானம் அடைய வேண்டி கொடுத்த ஞான பெருந்தகை யாரென்றால் சித்தவித்தையின் கர்த்தா வாசியோக சிரஞ்சீவி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் நேரடி சீடரான பிரம்மஸ்ரீ லோகதாஸ் சுவாமிகள் ஆவார்கள் இந்நூலின் ஆசிரியர். இப்பொழுது பதிவின் சாரத்தை வாசிக்கப்பட்டு கேட்போம். பதிவின் சாரம் எதை பற்றியதென்றால், அன்பு ஒரு நடிப்பு என்ற தலைப்பில் ஒரு ஞானகுரு தன்னுடைய சீடர்கள் இருவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகளே விரிவாக உரையாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதையே நாம் வாசிக்கப்பட்டு கேட்க இருக்கின்றோம். இப்பொழுது பதிவின் தொடக்கத்தை ஒன்றன் பின் ஒன்றாக வாசிக்கப்பட்டு கேட்போம். பதிவின் தொடக்கம் ஆரம்பம். அன்பு ஒரு நடிப்பு. ஹே உலகமே, உனக்கு வேண்டி நான் கீழ்கண்டவாறு ஒரு சம்பாஷணையை சுட்டி காட்டுகின்றேன். குரு கேட்கின்றார். தன்னுடைய இரு சீடர்களான ராமன், கேசவன் என்பவரிடம் கேள்வி கேட்கின்றார். முதலாவது கேள்வியாக குரு ராமனை பார்த்து கேட்பதாவது, ஏ ராமா, உனக்கு யாரிடம் அதிகமான அன்பு இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு சிஷ்யனான ராமன் கூறுகின்றான், குருவே, என்னுடைய தாயினிடத்துதான் எனக்கு அதிகமான அன்பு உள்ளது என்று கூறினான். மேலும் மற்றொரு சீடரான கேசவனை பார்த்து குரு கேட்டார், கேசவா, உனக்கு யாரிடம் அன்பு உள்ளது என்று. அதற்கு குருவிடம் கேசவன் கூறினான், குருவே, என்னுடைய தந்தையினிடத்தில்தான் எனக்கு அதிக அன்பு உள்ளது என்று கூறினான். அதற்கு குரு கேட்கலானார், பிரியமுள்ள குழந்தைகளே, உங்களில் ஒருவன் தாயையும் இன்னொருவன் தகப்பனையும் நேசிக்கிறீர்கள், இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு முதலாவதாக ராமன் கூறலானான், என்னவென்றால், தாயை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு தாயினிடத்தில் அவ்வளவு நேசம், எனக்கு சோறு, கறி, பலகாரங்கள், காஃபி முதலியவற்றை தருவது என்னுடைய தாய்தான் தருகிறாள் என்றான் ராமன். அதற்கு குரு கூறினார், ஓ சரியே, அதனால்தான் நீ தாயை அதிகமாக நேசிக்கிறாயல்லவா என்று கூறினார். பின்னர் கேசவனிடம் கேட்டார் குரு, கேசவா, நீ தந்தையை அதிகமாக நேசிப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு கேசவன் குருவிடம் கூறலானான், எனக்கு என்னுடைய தந்தை விதவிதமான ஆடைகளையும் பக்ஷணங்களையும் வாங்கித் தருகிறார். எங்கேயேனும் வெளியில் சென்று திரும்பும்போது எனக்கு ஏதேனும் தீன்பண்டங்கள் வாங்கி வந்து தருகிறார். அதனால் எனக்கு என் தந்தையிடம் அதிகமான நேசம் உள்ளது என்று கூறினான் குருவை பார்த்து கேசவன். மேலும் குரு கேட்கலானார், சரி சரி, உண்மைதான், உங்களுடைய பதில்கள் மிகவும் வேடிக்கையாக உள்ளது. உங்களை நான் ஒன்று கேட்கின்றேன், நீங்கள் அதற்கு பதில் கூற வேண்டும் என்று ராமனிடமும் கேசவனிடமும் கேட்கலானார் குரு.
அதாவது உங்கள் தாய் தந்தையார் உங்கள் இருவருக்கும் மேற்கூறிய பொருட்கள் ஒன்றும் வாங்கி தரவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அவர்களிடம் உங்களுக்கு உண்மையான அன்பு உண்டாகுமா உண்டாகாதா என்றால் உண்டாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அது இருக்கட்டும், உங்களுக்கு உங்களிடமே அன்பு உண்டா என்று குரு ராமனையும் கேசவனையும் பார்த்து கேட்டார். அதற்கு ராமனும் கேசவனும் தன்மேல் அன்பு உண்டு என்று கூறினான். மேலும் குரு கேட்கலானார் அவர்கள் இருவரையும் பார்த்து, அது என்னவென்றால், அப்படியானால் உங்களால் வேறு யாரையும் நேசிக்க முடியாது என்று கூறினார். மேலும் ராமனும் கேசவனும் குருவிடம் பார்த்து கேட்கலானார்கள். அது என்னவென்றால், குருவே, அப்படியானால் சிநேகம் அல்லது அன்பு என்பது என்ன? அதை பற்றி எங்களுக்கு விவரித்து சொல்ல வேண்டும் என்று ராமனும் கேசவனும் கேட்கலானார்கள். அதற்கு ஞான சத்குரு பதில் சொல்ல தயாரானார். ஏ உலகமே, மேற்கூறப்பட்ட உரையாடலின் மூலம் யாரும் யாரையும் உண்மையில் சிநேகிப்பது இல்லை என்பது உனக்கு புரிகின்றதல்லவா? நீ வளர்த்து வரும் நரஜீவிகளிடம் உண்மையான அன்பு இல்லை என்பதையும் நீ தெரிந்து கொள்வாயாக. மனைவி வியாதியால் பீடிக்கப்பட்டு உடல் சக்தியை இழந்துவிட்டால் பிறகு கணவன் மனைவியை சிநேகிப்பதில்லை. அதுபோல் கணவனிடம் உள்ள செல்வம் செலவழிந்து ஏழ்மை நிலையை அடைந்தால் மனைவிக்கு கணவனிடம் சிநேகம் இல்லாமல் ஆகிவிடுகின்றது. மக்களால் தனக்கு நன்மை கிடைக்குமானால் தாய் தன் மக்களை சிநேகிக்கின்றாள். நண்பர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்களும் நம்மால் அவர்களுக்கு நன்மை இல்லை என்றால் அன்பு செலுத்த தயாராக இல்லை. அப்படியானால் சிநேகம் எங்கு இருக்கின்றது? சுருக்கமாக யாருக்கும் யாரிடமும் சிநேகம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பற்றி குஞ்சன் நம்பியார் தமது துள்ளல் சுருதி என்ற நூலில் இவ்வாறு கூறியுள்ளார். இன்று உலகத்தில் நாம் கண்டு வரும் சிநேகம் என்பது மனதில் ஏதேனும் ஒரு உத்தேசம் வைத்துக் கொண்டு ஒருவர் மேல் ஒருவர் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளும் ஒரு நடிப்பு மாத்திரமே ஆகும். சாதாரணமாக வைத்தியர்கள் சிநேகபானம் செய்ய வேண்டும் என்று சொல்ல கேட்டிருக்கலாம். இதன் பொருள் ஔஷதம் கலந்த நெய்யை உள்ளுக்கு சாப்பிட வேண்டும் என்பதாகும். எனவே சிநேகம் என்பதற்கு நெய் என்று அர்த்தம் உண்டாகிறது. பாலில் நம்முடைய முகம் தெரிவதில்லை. பாலை காய்ச்சினாலோ தயிராக உறைய வைத்தாலோ அதனை கடைந்து வெண்ணெய் எடுத்தாலோ அவற்றில் ஒன்றிலும் நம்முடைய உருவம் தெரிவதில்லை. ஆனால் வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கினால் அதில் நம்முடைய உருவத்தை பிரதிபிம்பமாக நன்கு காண முடியும். அதுபோல தன்னுள் தன்னை பிரதிபிம்பமாக காண்பதுதான் சிநேகம் எனப்படும். அதுவே பக்தி என்றும் சொல்லப்படுகின்றது. ஒரு இரும்பு துண்டை தீயிலிட்டு பழுக்க காய்ச்சினால் இரும்பு துண்டும் தீயும் தம்மில் ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஆகிவிடுகின்றது. இரண்டு பொருள்களும் ஒன்றாக சேர்ந்ததுதான் இதற்கு காரணம். அதுதான் சிநேகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நான், நீ, அகம், புறம் என்ற இரண்டு வகையான அவஸ்தைகள் இல்லாமல் ஆகிவிடுவதுதான் சிநேகம். இது கஷ்ட சாத்தியமான ஒரு செயலாகும். அசைவற்றதும் பொருள் அறியப்படாததும் நாசமற்றதும் சர்வத்திலும் நிலை பெற்றதுமாகிய ஒரு சக்தியாகும். சிநேகத்தை விட மகத்தான சக்தி வேறொன்றுமில்லை. சிநேகத்திற்கு அருவருப்பு, வெறுப்பு, சோம்பல், அலுப்பு முதலியன கிடையாது. சிநேகம் சிநேகமாகவே நிலை பெற்று விடுகின்றது. அதனை பக்தி என்றும் சொல்லுவார்கள் என்று ஜீவகாருண்யம் என்னும் ஞான பெருங்களஞ்சிய நூலிலிருந்து ஞானபிதாவின் சீடரான, அதாவது வாசியோக சிரஞ்சீவி சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் நேரடி சீடரான பிரம்மஸ்ரீ லோகதாஸ் சுவாமி அவர்கள் எழுதியுள்ளார்கள். ஆத்ம நமஸ்காரம் சகோதர சகோதரிகளே.